எப்படி நடந்தது? அதிர்ந்த சீனா, அமெரிக்கா. உக்ரைனில் நினைத்ததை பிசிறு இல்லாமல் செய்த மோடி. உலக நாடுகளில் அமெரிக்க அதிபர் ஒரு நாட்டிற்கு செல்கிறார் என்றால் அதுதான் மிகவும் முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாக பார்க்கப்படும். ஆனால் இந்த முறை உலக நாடுகள் தொடங்கி உலக ஊடகங்கள் வரை இந்திய பிரதமர் மோடி உக்ரைன் நாட்டிற்கு பயணம் செய்வதை அதிகம் ஆர்வமாக எதிர்பார்த்திருந்தனர். குறிப்பாக இரு நாடுகளும் என்ன செய்ய போகிறது என எதிர்பார்த்த நிலையில் அனைவருக்கும் ஆச்சரியம் கொடுக்கும் விதமாக பிரதமர் மோடி என்ன சொன்னாரோ அதை செய்து காட்டியிருக்கிறார். அதிலும் அதை உக்ரைனில் வைத்தே சொல்லியிருப்பதுதான் பலரது புருவத்தையும் உயர்த்தி இருக்கிறது. உக்ரைன் சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் ஒலெக்சாண்ட்ரோவிச் Zelenskyy அவரது மாளிகையில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இரு தலைவர்களும் தனிப்பட்ட முறையிலும் பின்னர் இரு நாடுகளின் தூதுவ குழுக்களுடனும் உரையாடினர். அப்போது பேசிய நரேந்திர மோடி, பேச்சுவார்த்தை மற்றும் தூதரக நடவடிக்கைகள் மூலம் மட்டுமே மோதலுக்கு தீர்வு காண முடியும் என்பதே இந்தியாவின் நிலைப்பாடு. உக்ரைனும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். அதன் மூலம் மோதலுக்கு தீர்வு காண வேண்டும். அமைதிக்கான முயற்சிகளில் முனைப்பான பங்களிப்பை செய்ய இந்தியா தயாராக உள்ளது. இந்த மோதலில் இந்தியா நடுநிலை வகிக்கவில்லை. தொடக்கம் முதலே அது ஒரு பக்கம் இருக்கிறது, அது அமைதியின் பக்கம். இந்த மோதலில் முதல் உயிரிழப்பு ஒரு குழந்தை என்பது மனதை வேதனைப்படுத்துகிறது என தெரிவித்தார். அதோடு நில்லாமல் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் உக்ரைனுக்கு இன்றைய வருகை வரலாற்று சிறப்பு மிக்கது. இந்தியா உக்ரைன் நட்புறவை ஆழப்படுத்தும் நோக்கத்தில்தான் இந்த மாபெரும் தேசத்திற்கு வந்தேன். அதிபர் Zelenskyயுடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுக்களை நடத்தினேன். அமைதி எப்போதும் நிலவ வேண்டும் என இந்தியா உறுதியாக நம்புகிறது. உக்ரைன் அரசுக்கும் மக்களுக்கும் அவர்களின் விருந்தோம்பலுக்கும் நன்றி என தெரிவித்திருக்கிறார். உலக நாட்டு தலைவர்கள் யாருமே உக்ரைன் சென்று நாங்கள் அமைதியின் பக்கம் நிற்கிறோம் என கூறவே இல்லை. மாறாக உக்ரைன் பக்கம் நிற்கிறோம் என்றுதான் கூறினார்கள். ஆனால் நரேந்திர மோடியோ இரண்டு நாடுகளுக்கு பொதுவாக இருக்கிறோம் என்பதை அமைதியின் பக்கம் நிற்கிறோம் என தெளிவாக கூறி இரண்டு நாடுகளுக்கும் அமைதி உண்டாகவும் பல அப்பாவி உயிர்களை காக்கவும் நடவடிக்கை எடுத்து அதில் வெற்றியும் பெற்றுவிட்டார் என்றே கூறலாம். நம்மால் முடியாத விஷயத்தை மோடி எப்படி சாதித்து காட்டினார் என அமெரிக்கா மற்றும் சீன நாடுகள் கடும் அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.